Welcome to Aakash Look channel. நம்ம இன்னைக்கு வந்து குரோம்பேட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர் தான் நம்ம Shopping பார்க்க போகிறோம். ஒன்லி ஜுவல்ஸ் தான். உங்களுக்கு டாலர் வச்ச செயின்ஸு, ஆரா, நெக்லஸ், இயரிங், பேங்கிள்ஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டாலர் வச்ச செயின்ஸ் தான் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து இதுதான் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, ஐம்பொன் டாலர் செயின்.
ஐம்பொன் டாலர் செயின்ன்றது டி நகரில் ஒரு ஷாப்லேயும் வாங்கிட்டேன் நீ ஆல்ரெடி. இங்கே வந்து இதுதான் வாங்க போறியா?
ஆமாம், இல்லை நான் பார்க்க போகிறேன்.
ஓகே சரி. ஐம்பொன் ஐம்பொன் ஐம்பொன்னுன்றல்ல, ஏன் நார்மலில் gold Covering மட்டும் வாங்காமல் ஐம்பொன்லேயே போகிற?
எப்படி இருக்குது கலெக்ஷன்? ம் இதில் வந்து ஸ்டோன் கொஞ்சம் அழுத்தமாக உள்ளே படிஞ்சிருக்கு. டிசைன் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, கோல்டு மாதிரியே இருக்குது.
ஆ
ஸோ கவரிங் தெரியாது, அதனால தான் ஒன்று வேர் பண்ணி பார்க்குறேன் பாரு.
ஓகே,
ஃபுல்லாக பிங்க் ஸ்டோன் வச்சு வேர் பண்ணியிருக்கேன். இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இது.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இது. ஆ இது ஆஹா
ஆமாம், த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி ருபீஸ். ம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து seven hundred, nine hundred, thousand அந்த ரேஞ்சில் இருக்குது. கொஞ்சம் பெரிய டாலர் இருக்கிறதெல்லாம் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குது. சரியா? ஸோ டாலர் செயின் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பெயின் செயின், பிளெயினான செயின்ஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. இது குட்டியாக இருக்குது பாரு, இது அழகாக இருக்குது. நைன் ஃபார்ட்டி ஒன் இது.
நைன் ஃபார்ட்டி ஒன் இதோட கம்மியாக இருந்ததுன்னா வாங்கிக்கோ.
இதோட கம்மியாக நான் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி பார்க்கணும்.
ஓகே, சரவணா ஸ்டோரில் போயிட்டு நீ இதோட கம்மி, இதோ இதெல்லாம் கம்மி தான் இருக்கும்.
ஆமாம்,
எவ்வளோ பாரு?
இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. சிக்ஸ் நைன். நானே இந்த டாலர் எனக்கு பிடிக்கலையே.
டாலர் பிடிக்கல. ஆஹா, ஜாஸ்தியாக இருக்கிறது தான் பிடிக்கும் உனக்கு.
ஆ, எனக்கு பிடிச்ச டாலர் தான் நான். ஆமாம், ஜாஸ்தியாக இருக்கிறது தான் செயின், பேங்கிள் எல்லாமே நமக்கு பிடிக்கும். சரியா? ஸோ இது வந்து குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரில் தான், ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் இருக்குது இது. இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸு, டாலர் வச்ச செயின்ஸு, நெக்லஸ், ஆரம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது இங்கே. ஸோ யாருக்காச்சும் தேவை, நம்ம வந்து ரிசப்ஷனுக்குலாம் போனோம்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் என்ன. அதனால தான் நான் இப்போ வந்து ஒரு பண்டெல்லாம் ஒன்று தூக்கிட்டு போக போகிறேன்.
ஓகே, ஆமாம். தூக்கிட்டு போறியா? கேட்டில் பிடிப்பாங்க பார்த்துக்கோ. தூக்கிட்டு போனோன்னா வாங்க போகிற அப்படி சொல்லு.
பண்டெல்லாம் வாங்கிட்டு போக போகிறேன். ம் ஆமாம், நிறைய வந்து ஆர கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
பண்டலாக வாங்குற. ம், இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் வருதா நம்மளுக்கு?
இப்போவே வாங்கி வச்சுட்டா தான் நமக்கு வந்து திடீர்னு போய் வாங்க முடியாதுல்ல.
ஓ, அடுத்த மாதம் உன் பர்த்டே சொன்னேன்ல, ஓ அதுக்காக வாங்குற இப்போ நீ.
என் பர்த்டே அடுத்த மாதமா? சரி, ஓகே.
ம்
மாதம் மாதம் நம்ம பர்த்டே வச்சுக்கலாம், பைசா இருந்துச்சுன்னா.
ஓகே, இது நீ வாங்கிக்கிற, எனக்கு என்ன வாங்கி தர போகிற இந்த கடையில்?
சரியா? இந்த உனக்கு இந்த கடையில் ஒரு மோதிரம் வாங்கி தரேன், குட்டி மோதிரம்.
ஜென்ஸுக்கு இங்கே எதுவுமே இல்லை, மோதிரமே இல்லைங்க.
சரி, பிரேஸ்லெட் வாங்கி தரேன், கவரிங்லேயே பிரேஸ்லெட் வாங்கி தரேன். அது கோல்டில் வாங்கி தரேன்.
கோல்டில் வாங்கி கொடுக்காம இப்படி பண்ணுற.
நீ என்ன இங்கே தானே இட்டுன்னு வந்திருக்க? பேங்கிள் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. மேட் ஃபினிஷ்னாலாம் வந்து இங்கே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், சிக்ஸ் ஹண்ட்ரட்லாம் இருக்குது. ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸும் இருக்குது. ஃபுல் ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ், கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குது, மேட் ஃபினிஷிங் இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது இந்த குரோம்பேட்டை சரவணா ஸ்டோரில்.
குரோம்பேட் சரவணா ஸ்டோர். ஓகே, குரோம்பேட்டுன்னா பல்லாவரம் ரோட்டில் ஒன்று சரவணா இருக்குது.
ஆமாம், அந்த சரவணா ஸ்டோர் போகணுன்னா இட்டுனே போகல பாரு.
ஓகே
அத்தை அந்த சரவணா ஸ்டோர் தான். ஓகே,
ஓகே, அந்த சரவணா ஸ்டோரில் போயிட்டு அதுவும் இங்கே இதே மாதிரி தான் பார்ப்பேன் இந்த ஐட்டம் தான்.
ஆமாம், இதே மாதிரி dress collections, earring collections, chappal collections பார்ப்பேன்.
ஆஹா,
இதெல்லாம் ஸ்டோன் வச்ச பேங்கிள்லாம் eight hundred, nine hundred, thousand அது மாதிரி இருக்குது. ரெயின்போ பேங்கிள்ஸும் இருக்குது, கண்ணாடி பேங்கிள்ஸ் இருக்குது. நான் எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. இது எல்லாமே கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்க பேங்கிள்ஸ் எல்லாமே.
இப்போ நிறைய பேர் வந்து டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் போனால் பாண்டியன் ஸ்டோரில் தான் நிறைய கிடைக்கும்னுவாங்க.
ம்
ஆனால் இதுலேயே நிறைய இருக்குல்ல இங்கே.
ஆமாம், நிறைய இருக்குது. ஆமாம், ஜிமிக்கி எக்கச்சக்கமான ஜிமிக்கி இருக்குது. மேட் ஃபினிஷிங், நார்மல் ஃபினிஷிங் எல்லாமே ஸ்டார்டிங் ஒன் ஃபார்ட்டி எயிட்லேருந்தே இங்கே ஸ்டார்ட் ஆகுது இந்த ஜிமிக்கி எல்லாமே.
ஓ, ஒன் ஃபார்ட்டி எயிட்லாம் கிடைக்குது.
ஆமாம், ஒன் ஃபார்ட்டி எயிட்டில் இருக்குது, two hundred, two fifty, two eighty அது மாதிரி போயிட்டே இருக்கு. ஆனால்
இதெல்லாம் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். க கருக்காது.
ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ரேர் யூஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அடுத்து வச்சுக்கிறது.
ஆ, வெளியே எங்கேயாவது போகிறோன்னா பண்ணலாம். ஆ, கோல்டு விற்கிற விலைக்கு அதை வாங்க முடியாது.
ம்
அதனால இந்த மாதிரி வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம்.
அதனால ஏமாற்றி இந்த கடைக்கு என்னை இட்டுன்னு வந்திருக்கேன் தெரியாமல். நானே
நான் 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 கொண்டு வந்தேன்னா உன் நீ கூப்பிட்டு வந்தியா என்ன?
நான் ஏமாந்து போயிட்டு நான் வேற வந்துட்டேன் இதெல்லாம் பார்த்துட்டு. இதெல்லாம் கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்க கம்பல் ஜிமிக்கிங்க எல்லாமே. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது மேட் ஃபினிஷிங், இதெல்லாம் கோல்டு கோல்டு மாதிரியே இருக்குது. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ஒன் தேர்ட்டிக்கெலாம் இருக்குது.
ஒன் ஃபிஃப்டிக்கெலாம் இருக்குது இது.
ஆமாம், இதெல்லாம் ஒயிட் ஸ்டோன்.
ஆ, இது ஒயிட் ஸ்டோன் இது. ஆஹா,
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். இதெல்லாமே டூ ஃபிஃப்டி டூ தேர்ட்டி அந்த பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது. ஓகேவா? சரி, அதெல்லாம் விடு, நமக்கு என்ன வாங்கலாம்னு சொல்லு. ஒரு ஒரு கடைக்கு போகிற சும்மானே எடுக்கிற வீடியோ இட்டுன்னு வந்துடுறேன்.
சரி, இப்போ அந்த டாலர் ஒன்று எடுத்து வச்சல, அது ஓகேவா உனக்கு?
டாலர் வச்சு செயினா அது ஓகே, அது ஓகே, அது ஓகே.
ஆ
அப்புறம் இந்த ஜிமிக்கி செம்மையாக இருக்கு பாரு, மேட் ஃபினிஷ் ஜிமிக்கி.
ஓகே, அதுலேயும் வாங்க போகிற.
ஆமாம், நீ இன்னும் வாங்கி கொடுக்குற மாதிரியும் இது ஓகேவா அது ஓகேவான்றா சொல்லவா உன்னை பற்றி?
அப்போ வாங்கி கொடுக்கலையா அப்போ? நல்லது நல்லது, ஓகே. நீ வாங்கி கொடுக்கலன்னு சொல்லிட்டல, இப்போ பார்க்கலாம்.
ஆ
இதை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இது நீ என்னென்னலாம் வாங்கினியோ
ம் நீ என்ன வாங்கி கொடுத்தேன்னு இந்த வீடியோவில் முடிஞ்ச அப்புறம் நீ காட்டிட்டேனா நான் ஒத்துக்கிறேன்.
ஆ காட்டுறேன் பாரு. ஓகே, அப்படி தானே செய்வ நீ.
சரியா?
நீ வந்துட்டு வாங்காமல் போயிடுவே நீ.
ம் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அதெல்லாம் இல்லை, நீ வாங்கியிருக்க ஏற்கனவே அந்த டாலர் செயினும் எடுத்து வச்சுருக்க. இப்போ அந்த அங்கே வந்து சொல்லிட்டு வந்த, இந்த இது செலக்ட் பண்ணியிருக்கேன், இது வைங்கன்னு சொல்லிட்டு.
ம். ஆ, என்ன சொல்லிட்டு வந்த? அது சும்மா அப்படி சொல்லிட்டு வந்துடுவேன்.
அப்படிலாம் ஒத்துக்க முடியாது. சரி பார்ப்போம்.
இதெல்லாம் மீனாக்காரி இயரிங்ஸ். இயரிங்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ரேக்குள்ள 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 இருந்துகிட்டே இருக்குது. நம்ம சரவணா குரோம்பேட்டில் இருக்க சரவணா ஸ்டோரில் வந்து நிறைய.
மீனாக்காரின்னு சொல்கிறல்ல, மீனாக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லு?
ம். மீனாக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை, அது ஒரு பேரை வச்சுட்டாங்க மீனாக்காரி இயரிங்ஸ் சொல்லிட்டு.
ரம்பாக்காரி அந்த மாதிரி சொல்லுங்கள், மீனாக்காரின்றீங்க.
ஐயோ, இதுக்கு பேர் அது மாதிரி வச்சுருக்கேன்னா நம்ம மீனாக்காரி தான் சொல்லி தான் ஆகணும்.
ஓகே,
சரியா? இதுக்கு செயின் எப்படி பேர் வந்தது, இதுக்கு ஆரன் எப்படி பேர் வந்தது, அது நம்பரை குறிப்பிட்டு வருது.
அதெல்லாம் ஏற்கனவே இருந்ததுமா. மீனான்னு ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து பேர் சொல்லி சொல்கிற
சரி விடு, அவங்களுக்கு பெருமை தானே இது.
மீனாக்காரி. இதோட டீட்டெயில் வந்து யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்.
மீனாக்காரி அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா என்ன மீனிங், எதுக்காக மீனாக்காரி?
ஜிமிக்கியை பாரு, எவ்வளோ இருக்கு பாரு, அப்பா பயங்கரமாக இருக்குது. அப்போ கேர்ள்ஸாக பிறக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கிஃப்ட்டு தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கிஃப்ட்டு தான்.
என்ன கிஃப்ட்டு? இதெல்லாம் போடலாம்ல, செயின் இயரிங் கம்பல்லாம் எவ்வளோ இருக்குது பாரு, பேங்கிள்ஸு எல்லாமே நம்ம போடலாம். ஆனால் நம்ம இருக்கும் போதெல்லாம் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கிடையாது. இப்போ தான்.
ஆமாம், நீ கோல்டுலேயும் வச்சுருக்கல்ல, கம்மல் எல்லாமே ஜிமிக்கி எல்லாம் வச்சுருக்க.
ஆமாம் இருக்குது.
ஸோ அப்போ எதுக்கு இது மாதிரி வந்து வாங்குறதுக்கு வர நீ?
நான் எனக்கு வாங்கலையே, ட்ரெண்டிங் இருக்குது, ஆசையாக இருக்குல்ல, பார்க்குறேன், வீடியோ எடுக்கிறேன், அடுத்தது பசங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்குறது, அவ்வளோதான்.
இப்போ ட்ரெண்டிங் நிறைய இந்த மாதிரி ஆகுது. ஆ, பசங்கன்னா உன் பையனுக்கா?
சரியா? நிறைய எனக்கு வாங்க. ஆமாம், என் பையன் தான் கம்பல் போட்டு போக போகிறான், என் பொண்ணு பசங்களுக்காக வாங்குவேன்.
பொண்ணுங்களுக்கு.
ம் அவ்வளோதான்.
ம், சரி, இதில் ஏதாவது கலரு செலக்ட் பண்ணி எடுத்திருக்கியா?
மேட் ஃபினிஷிங் இயரிங் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அதில் தான் எடுத்திருக்கேன்.
ஓ, ரெண்டு ரெண்டு செட்டு எடுத்திருக்க.
ஆமாம், இதெல்லாம் எனக்கு வேண்டாம். இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து பார்த்து பார்த்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தாச்சு. இது வந்து டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் மேட் ஃபினிஷிங் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த ஜிம்மிக்கு வந்து இங்கே பட்ஜெட்டாக இருந்தது. ஸோ ஓகே, நான் ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோரில் எடுத்த த்ரீ ஹண்ட்ரடில் இருந்தது. இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் இது வாங்கிட்டு இதெல்லாம் கிளிப் அக்சசரிஸ். கிளிப் உங்களுக்கு வந்து ரிசப்ஷனுக்கு பார்ட்டி வேர்க்கெலாம் போடுற மாதிரி கிளிப்ஸு. கிளிப்ஸ்லேயே நிறைய கலெக்ஷன் இருக்குது. One twenty, one thirty, one fifty ரேஞ்சில் இருக்குது எல்லாமே.
அதெல்லாம் வீட்டுக்கு கூட போட்டுக்கலாம்ல, ஏன் பார்ட்டி அங்கே இங்கேன்னு சொல்கிற?
எது கிளிப்பில் ஸ்டோன் வச்சுருக்கறனால அந்த பார்ட்டி வேர் போடலாம் நான் ஒரு சொல்வேன்.
இதெல்லாம் கிளிப்பெல்லாம். ம்
இப்போ நார்மலான ஒரு கிளிப்பாக இருந்ததுன்னா வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுவோம்.
ம்
ஸ்டோன் வந்து நீ ரெகுலர் யூஸ் பண்ணால் டெய்லி ஒரு ஸ்டோன் கொட்டிகிட்டே இருக்கும், அது அழகாக இருக்காது.
ம்
அதை எடுத்து வச்சுட்டு நம்ம வெளியே போகும்போது போட்டால் தான் அது ஒரு அழகாக இருக்கும்.
ஓ, இதெல்லாம் எங்கேயாவது வெளியே போகும்போது போடுறதுக்கு தான்.
ஆமாம், ஏன்னா ஸ்டோன் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஸ்டோன் இல்லைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அடுத்தது ஒரு புதுசான ஒரு அக்சசரி, ஒரு ஹேர் அக்சசரிக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. நம்ம எப்பவுமே இந்த குரோம்பேட்டை சரவணா ஸ்டோருக்கு வரும்போதெல்லாம் இந்த ஹேர் அக்சசரி இருக்கவே மாட்டுது. Out of stock, out of stock, out of stock. So இந்த வாட்டி எனக்கு கிடச்சிருச்சு. சரி தான் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸு. இங்கே இந்த மாதிரி ஒரு ஹேர் அக்சசரி கிடைக்குதுன்றதுக்காக தான் இதை காட்டிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது. ஸோ நம்ம கிளிப்பாகவே யூஸ் பண்ணலாம். நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உடஞ்சிச்சுன்னா கிளிப்பு திருப்பியும் நம்ம வேறு கிளிப் எடுத்து இந்த ஹேரை வந்து நம்ம அதில் மாட்டிக்கலாம். ஸோ அவ்வளோதான். சூப்பராக இருக்குல்ல?
நல்லாயிருக்கு. எனக்கு வந்து ஒரு டோப்பா ஒன்று வாங்கி கொடுக்குறியா?
அங்கே மேலே பொம்மையில் வச்சுருக்காங்களா, எடுத்துக்கோ.
அந்த சுருட்ட முடி மாதிரி வா வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நம்ம ரீல்ஸ் எல்லாம் பண்ணும்போது அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, வாங்கிக்கோ. நான் எப்படி மாட்டுறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன் அவுத்துட்டு.
ஆ
ஸோ அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்ப்போம். சரி, இந்த இது வெறும் ஃபேன்சி ஐட்டம்காக வந்திருக்கோம்.
ம்
இங்கே வந்து கொஞ்சம் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஓகேவா?
ம் ம்
அப்போ இது முடிச்சுட்டு நம்ம எந்த ஃப்ளோருக்கு போக போகிறோம், என்ன வாங்க போகிறோன்றதை சொல்லிடு அடுத்தது, சரியா?
ஓகே.
வெறும் ஓகே மட்டும் சொல்கிறேன். இப்போ ஆமாம், மேலே போயிட்டு ட்ரெஸ்ஸை பார்க்க போகிறேன்.
ஓ, அடுத்தது நீ என்ன வாங்க போகிற? மேலே போயிட்டு வேறு?
இங்கே பாரு, இது இது ஆனால் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது.
ஆ
நான் வச்சுருக்க ஹேருக்கும் இந்த ஹேருக்கும் ஷைனிங்காக இருக்குது.
ம்
ஸோ ஓகே, சும்மா பார்த்துட்டு இருந்தேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து
இல்லை, இதெல்லாம் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? இந்த மாதிரி யாரெல்லாம்?
முடி இல்லாத யூஸ் பண்ணலாம், கம்மியாக இருந்தால் யூஸ் பண்ணலாம்.
ம்
நம்ம ரிசப்ஷன் பார்ட்டி ஒர்க்கெலாம் போகிறோன்னா இன்னும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியும், அதுக்காக யூஸ் பண்ணலாம்.
முடியோட திக்னஸ் எல்லாம் கம்மியாக இருந்ததுன்னா?
திக்னஸ் அடர்த்தியாக யூஸ் பண்ணலாம், சரியா?
ஆ
ஜவுரி முடி வச்சு பின்னவும் செஞ்சுக்கலாம், தெரியவே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. இப்போ இதெல்லாம் ட்ரெண்டு. முன்னாடிலாம் ஜவுரி முடி விற்கிறாங்களா, ஐயோ முடி இல்லாதவங்க வைப்பாங்க.
ம் ம்
இப்போ முடி இருந்தாலும் வச்சுக்கலாம், ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
ம் ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ முடியே கம்மியாக தான் இருக்குது இப்போ. அதுதான் விஷயம்.
இருந்தாலும் சரி இல்லைனாலும் வச்சுக்கலாம். நம் நம்மளோட இஷ்டம், நம்ம மனப்பக்குவம் பொறுத்து தான் இருக்குது. நமக்கு இது நல்லா இருக்குது, நம்ம போடலாம்னா நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ இதுவாக பேசுகிறேன்னா அப்போ நீ வாங்குறேன்னு அர்த்தம் அது.
இல்லை இல்லை, நான் வாங்கலை. நான் வந்து சொல்கிறேன், நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நம்ம முடி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கவலையே கிடையாது, நமக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, இது நல்லா இருக்கு பார்த்தியா, சுருட்ட முடி.
ஐயோ இதை வச்சு நான் என்ன செய்யுது?
ம்
ஸோ யாருக்கு தேவைனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம யாருக்கு பற்றியும் ஃபீல் பண்ண தேவை கிடையாது, ஓகேவா? சரி,
ஓகே, நம்மளுக்கு எது வேணுமோ வேணும்னா வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம் கரெக்ட், அதுதான் நான் இப்போ சொல்ல வந்தேன்.
ம்
சரியா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், மைல்டாக கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தா கொத்து கொத்தாக இருந்தது.
ம்
சரி ஓகே, நம்ம இதை வாங்கிட்டு நான் போய் சுடிதார் மெட்டீரியல்ஸ் இருக்கான்னு பார்க்குறேன். சரவணா ஸ்டோர் எப்பயுமே போத்தீஸில் வாங்குவோம்.
ஆ
சரி, இதில் இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறமா நான் கிளம்புவேன். சரியா? அப்படியே நேராக வீட்டுக்கிட்டுன்னு போயிடாத.
ஓகே.
சரியா? அதெல்லாம் நான்
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நிறைய பேர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது. ஸோ நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க.
ஆமாம் ம் ம்
நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆமாம், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இவர் என்ன எனக்கு வாங்கி தராருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
அவ்வளோதான், நான் கிளம்பிட்டேன். இதை பாருங்க, என் கையில் ஒன்றுமே இல்லை பாரு, பார்த்துக்கோங்க, எல்லாரும் பார்த்துக்கோங்க, என் கையில் ஒன்றுமே இல்லை. சரி, நான் மேலே போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்புவோம். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்தில் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.